வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, 2025 உங்களுக்கு என்னென்ன மாதிரி உடல் உபாதைகள் வரும் அப்படின்றது பார்க்கலாம். உங்களுக்கு 2025 என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு இதே சேனல்ல கொடுத்துருக்கோங்க. நீங்க புத்தாண்டு பலன்கள்ல அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவு உடல் உபாதைகள் என்னென்ன வரும் அதை பத்தி மட்டும் பதிவுங்க. பொதுவாக வந்து பாருங்க, ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 என்ன மாதிரி உடல் உபாதைகள் ஏற்படும் அப்படின்னா வந்து பாருங்க, கேது பகவான் 4ஆம் பாவத்தில் இருக்காரு. சனி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்காரு, லாப சனி இருக்காரு. கேது பகவான் 4ஆம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல. அப்ப அம்மாவுக்கு உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படின்றது வரும். நம்ம வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு உழைக்கிற மாதிரி வரும். இதுக்கு வந்து பாருங்க என்ன பரிகாரம் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, கேது ரொம்ப வந்து 4ஆம் பாவத்துல இருக்காரு அப்படின்னும் போது மேக்சிமம் வந்து அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் தான். ஸோ அம்மாவுக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா உடனே வைத்தியம் அப்படின்னு பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேதுவை பசிஃபை பண்ணுறதுக்கு கீழே பெரும்பள்ளம் அப்படின்னு கும்பகோணத்துக்கு பக்கத்தில் கேது ஸ்தலம் இருக்கு. அங்கே நாகநாத சுவாமி இருக்காரு. அவரை வழிபாடு பண்ணிட்டு கேது பகவானை பார்த்துட்டு வர்றது அப்படின்றது ஒரு முறையான ஒரு உன்னத பலன் அப்படின்றது கொடுக்கும் இந்த 2025 முழுசுமே. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனி ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னாலும் பொதுவாகவே ரிஷபத்துக்கு இந்த 2025 அது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் it's yours அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது 2025. ஏறக்குறைய 95% மார்க்கே கொடுக்கலாம். ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் ரிஷபம் அபரிவிதமான நற்பலன்களை சந்திக்க போறீங்க. ஏன்னா சனி லாப சனி, குரு பகவான் 2ஆம் பாவம், ராகு கேது தான் வந்து பார்த்தீங்கன்னா 10 and 4. அது கூட ராகு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்காரு தொழில் ஸ்தானம். கேது அந்த ஒரு சின்ன விஷயம் தான், அதை பசிஃபை பண்ணிக்கலாம். ஒன்று கீழே பெரும்பள்ளம் போயிட்டு வர்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டு பக்கத்தில் ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு, தெரு நாய்களுக்கு உணவளிங்க. அந்த தெருநாய்களுக்கு உணவளிக்கிறது மூலியமா கேது பகவான் அப்படியே சந்தோஷப்பட்டுருவாரு. பெருசா அம்மாவுக்கு உடல் உபாதைகள், நம்மளோட சுகத்தை கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனை கெடுக்கிறது செய்ய மாட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நாய் வளர்க்குறீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் தானே, நம்ம நாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு கோல் எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துறது கண்டிப்பாக செய்யக்கூடாது. அங்கேயும் கேத்துனோட கோவத்துக்கு ஆளாவீங்க. புரியுதுங்களா? அதுக்கும் மேலே கேத்துவை பசிஃபை பண்ணணும் அப்படின்னா விநாயகரை வழிபாடு பண்ணணும். கேது வந்து பாருங்க, உங்க ஜாதகத்துல தனிச்சு இருக்காரு அப்படின்னா விநாயகர் வழிபாடு மட்டுமே போதுமானது. கேது உங்க ஜாதகத்துல வேற ஒரு ஆண் கிரகத்தோட இருக்காரு அப்படின்னா விநாயகர் வழிபாடு, ஹனுமன் வழிபாடு ரெண்டுத்துல எதுனாலும் செய்யலாம். கேது உங்க ஜாதகத்துல பெண் கிரகத்தோட இருக்காரு அப்படின்னா பிரத்யங்கரா வழிபாடு, வாராகி வழிபாடு. உங்க ஜாதகத்துல கேது பகவான் எங்க இருக்காரு அதை பொறுத்து வழிபாடு செய்யும் போது உன்னதமான பலன்கள் அப்படின்னு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.